பதினோரு வயசு சிறுமியாக யாத்திரைக்கு நடந்த அந்த கொடூரத்திலிருந்து மீண்டு பதினோரு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி அவளோட கிராமத்துக்கு போகிறா. கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு யாத்திரையை வரவேற்கிறதுக்கான கொண்டாட்டத்தை அவளோட கிராமத்தில் எல்லாருமே மகிழ்ச்சியோட ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன நடக்குது நாட்டுல, என்ன நடக்குது நாட்டுல, அதை எடுத்து சொல்லணும் பாட்டுல. என்ன நடக்குது நாட்டுல, அதை எடுத்து சொல்லணும் பாட்டுல. என்ன நடக்குது நாட்டுல, அதை எடுத்து சொல்லணும் பாட்டுல. கொள்ளையடிச்சவன் கூட்டுல, கொள்ளையடிச்சவன் கூட்டுல, நம்ம குடும்பம் நிக்குது ரோட்டுல. என்ன நடக்குது நாட்டுல, அதை எடுத்து சொல்லணும் பாட்டுல. என்ன நடக்குது நாட்டுல, அதை எடுத்து சொல்லணும் பாட்டுல. எதையும் நாம பார்க்காம எதிர்த்து கேள்வி கேட்காம, எதையும் நாம பார்க்காம எதிர்த்து கேள்வி கேட்காம, அடங்கி ஒடுங்கி கிடப்பதால ஆளு காலு நாட்டாம. என்ன நடக்குது நாட்டுல, என்ன நடக்குது ஐயா, என்ன நடக்குது நாட்டுல, அதை எடுத்து சொல்லணும் பாட்டுல. என்ன நடக்குது நாட்டுல, அதை எடுத்து சொல்லணும் பாட்டுல.
தந்தனன்னே தானனன்னே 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 தந்தனன்னே தானனன்னே தானனன்னே தானனன்னே. எங்கும் ஒளி பிறக்குமே, உடைத்து செல்ல அங்கும் வழி கிடைக்குமே. எங்கும் ஒளி பிறக்குமே, உடைத்து செல்ல அங்கும் வழி கிடைக்குமே. அடவாழும் வேலும் தொட்டா கூட்டம் எப்பவும் பின் வாங்க மாட்டோம். வாழும் வேலும் தொட்டா கூட்டம் எப்பவும் பின் வாங்க மாட்டோம். ரத்தம் வத்தி போனா கூட வாழ்வோம் மடமானத்தோட. ரத்தம் வத்தி போனா கூட வாழ்வோம் மானத்தோட. எங்கும் ஒளி பிறக்குமே, உடைத்து செல்ல அங்கும் வழி கிடைக்குமே. எங்கும் ஒளி பிறக்குமே, உடைத்து செல்ல அங்கும் வழி கிடைக்குமே. போராடும் மக்க நாங்க எதுக்கு தலை வணங்க, போராடும் மக்க நாங்க எதுக்கு தலை வணங்க. தந்தோண்டா உலகத்துக்கே உயிரை தருவோண்ட பழக்கத்துக்கே, தந்தோண்டா உலகத்துக்கே உயிரை தருவோண்ட பழக்கத்துக்கே. ஏ துணிவா துணிஞ்சு நெல்லு கத்துக்கிட்டு நீயும் வெல்லு, துணிவா துணிஞ்சு நெல்லு கத்துக்கிட்டு நீயும் வெல்லு. வீரம் அது குத்தம் இல்ல, பரம்பரையில் தப்பே இல்ல, புயலாக மையம் கொண்டு தடையெல்லாம் நீயே வெல்லு. எங்கும் ஒளி பிறக்குமே, உடைத்து செல்ல அங்கும் வழி கிடைக்குமே. எங்கும் ஒளி பிறக்குமே, உடைத்து செல்ல அங்கும் வழி கிடைக்குமே. ஆண்டாடிமை இல்ல எப்பவுமே தாய் புள்ள, ஆண்டா அடிமை இல்ல எப்பவுமே தாய் புள்ள. இல்லாத பகைகளை வளர்த்தார்கள் நம்மிடையே, இல்லாத பகைகளை வளர்த்தார்கள் நம்மிடையே. கொடிகளை அறுத்தெறிவோம், மொழியே முதல் என்று ஒன்றுபடுவோம். பிரிக்கும் கொடிகளை அறுத்தெறிவோம், மொழியே முதல் என்று ஒன்றுபடுவோம்.
கொம்புல கொம்புல சல்லிய கட்டிட, சொந்தமும் பந்தமும் சுத்தி இருந்திட, அண்ணனும் தம்பியும் தெம்புல நின்னிட, சந்தனம் குங்கும நெஞ்சில விட்டிட. கொம்புல கொம்புல சல்லிய கட்டிட, சொந்தமும் பந்தமும் சுத்தி இருந்திட, அண்ணனும் தம்பியும் தெம்புல நின்னிட, சந்தனம் குங்கும நெஞ்சில விட்டிட. வாடி வாசல் திறந்துருச்சு பாரு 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 பாரு, வீரத்தால பேரெடுத்த ஊரு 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 ஊரு. மானமுள்ள சாதிசனா யாரு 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 யாரு, நாங்க தானு பாஞ்சு வந்து கூறு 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 கூறு. கொம்புல கொம்புல சல்லிய கட்டிட, சொந்தமும் பந்தமும் சுத்தி இருந்திட, அண்ணனும் தம்பியும் தெம்புல நின்னிட, சந்தனம் குங்கும நெஞ்சில விட்டிட.
செம்ம energy, super. Ninth standard girls செம்மையா பண்ணீங்க, சூப்பர்வா பண்ணீங்க. நல்ல எனர்ஜி, நல்ல எனர்ஜி, செம்மையா இருந்தது டான்ஸ். ரொம்ப கியூட்டா பண்ணீங்க. உங்க பேரண்ட் தான் போகணும் போகணுன்றாங்க. நீங்க இங்க நம்ம டான்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு குரூப் போட்டோலாம் எடுத்துட்டு போகலாம், சரியா? இங்க நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இங்க யாருமே பெரிய ஆள் கிடையாது, யாருமே சின்ன ஆள் கிடையாது, சின்ன பசங்க கிடையாது. எல்லாருமே ஒரே மாதிரி ஒரே தட்டுல வச்சு பார்த்துட்டோம் அப்படின்னோன்னா நமக்குள்ள இருக்க அந்த கர்வம் மற்ற விஷயம் எல்லாமே சுத்தமா போயிடும். நான் இங்க ஸ்கூல் ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் டிரைவரா இருக்கட்டும், கிளீனரா இருக்கட்டும், வாட்ச்மேனா இருக்கட்டும், எல்லாருமே போங்க வாங்கன்ற தவிர எக்ஸ்ட்ரா போ வா அப்படின்னு இது வரைக்கும் நான் ஒரு வார்த்தை கூட அவங்கள நான் சொன்னது கிடையாது. ஸோ அதே மாதிரி எனக்கு என்னோட டிராவல், நான் டிரைவரா ஒரு ஜெய் சங்கர் என் கூட கார்ல லாங் போறதெல்லாம் வருவாரு. வர்றப்போ நாங்க போ நான் போவோம். அவர் என்கிட்ட கேட்பாரு, சார் அந்த ஆனந்த பவன்ல நிறுத்துவோமா, சரவண பவன்ல நிறுத்துவோமா சாப்பிட? அதெல்லாம் வேணாங்க, அங்க போய் பாருங்க, ஏதாவது ஒரு சின்ன கடையா இருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த இடத்துல நின்று அவரும் அவரும் நான் மேக்சிமம் கொஞ்சம் சாப்பிட முடியும், ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவோம். இவ்வளவுதான் அந்த விஷயம், இவ்வளவுதான் விஷயம், இவ்வளவுதான் லைஃப். இதுக்கு மேல பெருசாலாம் ஒன்றும் நம்ம எந்த இடத்துலயும் நிக்க முடியாது அந்த இடத்துல. அந்த இதுதான் யார் இதை சிம்பிளா எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மனபாரம் எல்லாமே நம்ம கம்மியாயிடும். ஸோ பெருசா எந்த விஷயமும் இல்லை. நான் ஒரு இப்போ லாஸ்ட் ஒரு ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு முன்னாடி சங்கத்துக்கு பக்கத்துல ஒரு ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல வந்து சிஇஓ என்ன கூப்பிட்டு, கவர்மெண்ட் ஸ்கூலு, இதே கேர்ள் சைல்டுக்கு தான் வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுக்கறதுக்காக என்ன இன்வைட் பண்ணியிருந்தாரு. அங்க நான் போயிருந்தேன். அங்க போனப்போ ஒரு நாங்க மார்னிங் போயாச்சு, அங்க ஒரு நைன் ஓ நைன் தேர்ட்டி கிட்ட அங்க ரீச் ஆயாச்சுட்டு. டக்குன்னு அந்த இடத்துல பக்கத்துல சாப்பிடல, ஒரு சின்ன கடை தான். அந்த கடையில ஒரு ரெண்டு பசங்க உட்காந்துருந்தாங்க ஸ்கூல் யூனிஃபார்மோட. சரி அவங்க உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் டக்குன்னு சொல்லிட்டோம். நம்ம ஒரு அம்மா இருந்தாங்க, ரெண்டு தோசை சுட்டு கொடுங்க டக்குன்னு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி அங்க போய் பார்த்தோம்னா நான் நான் ஸ்பீச் கொடுக்க போறேன், அவன் பக்கத்துல உட்கா அவன் வந்து அந்த ஆப்போசிட்ல எனக்கு ஆப்போசிட்ல உட்காந்துருக்கான். சோ இங்க வந்து நான் ஸ்பீச் முடிச்சதுக்கு அப்புறம் அவன் எந்திரிச்சு சொன்னான், நான் உங்களை அங்க பார்த்தேன் சார் அப்படின்னா. இவ்வளவுதான். நான் நம்ம எல்லாருமே ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம். நம்ம போகலாம் ஒரு இடத்துக்கு, ஆனா அந்த இடத்துல மனித தன்மையோட போனோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வேகமா போக முடியும். அவ்வளவுதான் விஷயம்.